அஷ்ருடைய கடைசி வசனங்கள் சென்ற தஃசீல நாங்கள் இவர்களை பற்றி அல்லாஹ் சொன்ன விடயத்தை பார்த்தோம் இன்றைய அல்லாஹ் அல்லா சுலக இந்த குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான் ஜலின் இந்த குர் ஆன உங்களுக்கு இறக்கப்பட்ட இந்த குரு ஆன நாங்கள் மலைகளுக்கு இறக்கியிருந்தார் லராய் நபியே நீங்கள் அந்த மலைகளை பார்த்திருப்பீர்கள் خاشعاً متصدعاً من الله அல்லாவுடைய பயத்தால் அந்த மலைகளெல்லாம் தூள் தூளாக வெடிப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் உங்களுக்கு இறக்கப்பட்ட இந்த குரான நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க அது அப்படியே முதுகுக்கு பின்னால் போட்டுட்டீங்க நீங்கள் இந்த குரான கணக்கெடுக்க இல்லை இந்த குரான உங்களோட ஆயுள்ள ஒரு தடவையாவது நீங்கள் ஓதி பார்க்கவும் யாரெல்லாம் இன்று கபருக்கு போய்கொண்டிருக்காங்களோ அவர்களுடைய நிலைமை என்ன தெரியுமா அவங்க வாழ்க்கையில் ஒரு தடவையாவது அல்லாஹ் என்ன பேசி என்பதை மைத்தான் கபருக்கு போய் சேர்ந்துட்டார் அவ்வளோ பேரும் நஷ்டவாளிகள் ஏன் அல்லாஹுடைய கலாம் இந்த நீங்க கணக்கெடுக்காவிட்டாலும் அல்லாஹ் சொல்றார் நீங்க இந்த குர்ஆன கணக்கெடுக்காவிட்டாலும் விட்டாலும் இந்த குர்ஆன நாங்க மலைகளுக்கு இறக்கி இருந்தால் ஜபல் என்றால் மலை அல்லாஹுடைய மனிதர்களை விட பெருமொரு படைப்பு தான் மலை சாதாரண படைப்பல்ல மலை இந்த மலைக்கு இறக்கி இருந்த உங்களுக்கு கொடுக்கப்பட்ட புத்தியை நாங்கள் மலைக்கு கொடுத்து எல்லாமே கொடுத்துருந்தால் இந்த மலை அல்லாஹுடைய பயத்தால் தூள் தூளாக வெடிப்பதை நம்பியே நீங்கள் பார்த்துருக்கோம் நியமிக்க சகோதரர்களே குர் ஆனுடைய பெருமதி என்ன தற்காலத்தில் முஸ்லீம் சமூகத்துடைய அவல நிலையை பற்றி முழு இடங்கள்லையும் குரல் கொடுக்குறாங்க ஆனால் இன்னும் ஒரு முடிவும் ஒரு விடிவும் முஸ்லீம் சமூகத்துக்கு இல்லை என்ன காரணம் நோய் வந்திருக்குது மருந்த தேடணுமே தவிர நோயை பேசி திரிஞ்சு பிரயோஜனம் கிடையாது மருந்து சகோதரர்களே முஸ்லிம் சமூகத்துடைய எல்லோருமே குர் ஆண் பக்கம் திரும்பவர் எல்லோரும் அஞ்சு பேர் பத்து பேர் நூறு பேர் இருநூறு பேர் இல்லை ஸ்ரீலங்காவில் பிரச்சினையா இந்தியாவில் பிரச்சினையா சிரியாவில் பிரச்சினையா சவுதியில் பிரச்சனையா எங்கு பிரச்சனையோ முடிவு ஒன்று தான் எல்லோரும் ஆண் பக்கம் திரும்ப வேண்டும் அவ்வாறு திரும்ப இல்லை வைங்க யாரும் நினைக்கவானா கடைசி காலம் இது தஜ்ஜால் வரப்போறானோ தெரியாது எஜூஜ் ஜூஜ் மௌ வரப்போகுதோ தெரியாது தஜ்ஜால் எஜூஜ் ஜூஜ் பார்க்காதீங்க சுபகு நேரத்துக்கு பள்ளிக்கு போய் பாருங்க எத்தனை முஸ்லீம் பள்ளியில் இருக்கிறாள் அவ்வளோதான் நல்லாட உதவி மற்ற அவ்வளவு முசீபத்தும் லானத்திருந்த அல்லாஹ் எவ்வளவு பொறுமையாக இருக்கிறார் அல்லாஹ் எவ்வளவு பொறுமையாக இருக்கிறார் அல்லாஹுடைய பொறுமையை சோதிக்க போயிடக்கூடாது குர் ஆண் பக்கம் திரும்புங்க அல்லாஹின் பக்கம் திரும்புங்க தௌபா செய்யுங்க நல்ல முடிவுகள் வானத்திலிருந்து இருந்து தௌபா இல்ல ஒரு ஆண் திசை திருப்ப இல்ல சகோதரர்களே அல்லாஹ் அநியாயக்கார அரசர்களை முஸ்லிம் சமூகத்தின் மீது அல்லா சாட்டுவார் உங்களுக்கு வேதனை செய்ய ஆரம்பிப்பார்கள் நீங்க எவ்வளவு பதுவா செஞ்சாலும் அது மேல போகாது மேல போகாது எந்த ஊர்ல சகோதரர்களே இருக்குது எந்த ஊர்ல எந்த நாட்டுல குர் ஆண்முறையில் இருக்குது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால பிரபலியமான முஸ்லிம் நாட்டில் லட்சக்கணக்கான முஸ்லிம் பெண்கள் அதே இடத்துல பூமி சுழி வாங்கி இருந்தா நடந்திருக்கு அல்லாஹ் எவ்வளவு பொறுமையோடு இருந்திருக்கிறார் பொறுமையோடு இருந்திருக்கின்றார் அல்லா பொறுத்து கொண்டிருக்கின்றான் முஸ்லிம் சமூகம் குர்வானின் பக்கம் கேட்க குர்வான அமல் செய்ய தயார் அப்ப சகோதரர்களே அல்லாஹுடைய உதவி எப்படி இறங்கும் முன் சமூகம் சஹாபாக்களுடைய காலம் தாது இங்களுடைய காலம் தாது எங்களுடைய காலம் நமது முன்னோர்களின் காலம் முஸ்லீம்களிடம் நூற்றுக்கு நூறு வீதம் இந்த குருவான் இருந்தது முஸ்லீம்களை கண்டு உலகம் பயந்து முஸ்லீம்களை கண்டு உலகம் பயந்தது இன்று ஐம்பது சட்சம் முஸ்லிம் நாடு இருக்கிறது ஆனால் உலகத்தில் மிக நசிக்கப்பட்ட ஒரு சமூகம் முஸ்லிம் சமூகம் ஒரே ஒரு காரணம் குர் எங்களை விட்டு சென்று வேற சென்றுணமுர் கையில் சொல்லுங்க சகோதரர்களே வாழ்க்கையில பின்பற்ற சொல்லுங்க குர்ஆான எப்படி அல்லாட உதவி இறங்குதுன்றத பின்னால பாரு அல்லாஹ் சொல்றான் உங்களுக்கு இறக்கின இந்த குர்ஆான நான் மலைக்கு இறக்கி இருந்தாய் உங்களை விட எவ்வளோ கடினமான படை மலை என்பது சாதாரண மலை படை அல்லாஹ் மலையை பற்றி நாற்பத்தொரு இடங்கள்ல பேசு ஆக சங்கிலி மலைகள் இருக்குது சைனாவில் ஐரோப்பால அமெரிக்கா கனடாவுடைய போர்டர்களில் சங்கிலி மலை நூறு கிலோமீட்டர் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் மலைகள் இருக்கு இந்த மலைக்கு இந்த குருவான இறக்கி இருந்தாங்க அது ஸ்ரீலங்காவில் இருக்கிறது மலைகள் பதினெட்டு ஏறி போகிறமே மகியங்கடையால பெரும் மலை சிவனொளி பாலமலை மலை சஃபா மருவா மலை நபி அவர்கள் தங்கியிருந்த ஹெரா கொகை மலை நபி அவர்கள் தங்கியிருந்த சவுர் கொகை மலை நபி அவர்கள் அரபாவிலே ஏறியது ஜபலூர் ரஹ்மா மலை உலகத்தில் முதல் முதலாக படைக்கப்பட்டது ஜபலு அபி குபை என்ற மலை மக்காவே இருக்கிறது நபி அவர்கள் நபியை பார்த்து சந்தோஷம் அடைந்த மலை ஒஹது மலை சொர்க்கத்தில் இருக்கும் மலை ஒஹது மலை சகோதரர்களே உலகத்தில் எத்தனை ஆயிரம் மலைகள் இருக்கிறது ஒரு மலைக்கு ஒரு ஆயத்து வீதம் நான் இறக்கி இருந்தால் அல்லாஹ் சொல்கிறேன் அல்லாஹ் குரானிலே சொல்கிறான் கருப்பு மலை மாத்திரம் அல்ல வெள்ளை மலைகள் இருக்கிறது உலகத்திலே வெள்ளை மலைகள் சிவப்பு அதில் இருந்துதான் இரும்பு செம்பு எடுக்கக்கூடிய சிவப்பு மலைகள் உலகத்திலே இருக்கிறது கருத்த மலைகள் இருக்கிறது கீழே நெருப்பு இருக்கிறது அந்த மலைக்கு கீழ் இவ்வாறான பலதரப்பட்ட மலை உலகத்தில் இருக்கிறது எந்த மலையாக இருந்தாலும் இந்த மலைகள் மீது என்னுடைய சொல்ற அல்லா தேன் பூச்சியை பார்த்து சொன்ன நாம் தேன் பூச்சியே மலைகளில் போய் உண்ட வீடை தேர்ந்தெடு மலைகளில் வீட்டை தேர்ந்தெடுப்பது கொகை சூறாவிலே குரானிலே சூறாவே இருக்கு என்றால் மலையில் உள்ள கொகை குகை வாசிகள் கொகை வாசிகள் மகன் வாப்பாவிடம் சொன்னான் வெள்ளம் வரும் பொழுது பாப்பா நான் மலையில ஏறிக்கொள்ளுவேன் பாதுகாப்பு கிடைக்கும் பெரிய மலை இருந்தது அலை சலாத்துடைய காலத்தில் பலதரப்பட்ட மலைகள் சகோதரர்களே இந்த மலை அல்லாஹுடைய அச்சத்தால் விகிர் செய்கிறது ஹசரத் அலை சலா மலைகளை பார்த்து சொல்லுவாங்க யாஜிபாலு ஐ பீ மா அஹு அ பயூர் மலைகளே அல்லாட விக்கிறில இறங்குது தாவூதலைசலாத்துக்கு முன்னால் மலைகளும் பறவைகளும் அல்லாஹுவை திக்கிர் செய்யும் உள்ள மலைகள் இருக்குது ஜுக்காக் என்ற மலை இருக்கிறது மக்காவிலே نبي قندي سلام سلمان السلام عليك يا رسول الله زكاك ان رمالي السلام باطيس سلام سلم ان ان القرآن الله سبحانه وتعالى عربنا الامانة على السماوات والأرض والجبال நாங்கள் இந்த அமானிதத்தை வானம் பூமி மலைகளிடத்தில் ஒப்படைத்தோம் இந்த மலைகள் மறுத்து விட்டது அல்லா ஏலா இது எங்களுக்கு சொல்ல ஆனால் மனிதன் ஆதமலை சலாம் பாரம் மலைகள் இருக்கிறது சகோதரர்களே அல்லாஹு பயந்த மலைகள் மழை காலத்துல மலை வெடிச்சு கீழே விழுவே அப்படியே உருண்டு உருண்டு வருது இது வந்து சும்மா விழுறது அல்ல அல்லாஹ் பரவாயில்ல சொல்றார் அன்ஹா منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله மல தண்ணி வாரது மல வடிச்சி கீழே விழுறதெல்லாம் நீங்க நினைக்காது இயற்கை என்று அல்லாஹுடைய பயத்தால் அல்லாஹுடைய அச்சத்தால் தான் இந்த மலை வடிக்கு மலை வடிச்சு ஆறு ஓடுது அல்லாஹுடைய பயத்தால் தான் மலை வெடிச்சு கீழே விழுது அவ்வளவு பயந்த ஒரு படைப்பு தான் மலைகள் அவ்வளோ பயந்த ஒரு படைப்பு தான் சகோதரர்களே மலைகள் இந்த மலையில அல்லாஹ் இந்த குருவான் இறக்கி இருந்தா எங்களுக்கு புத்தி சொல்லித்தாரா உங்களை விட உங்களோட கல்வை விட கடினமான இந்த மலைகளுக்கு நான் இந்த குருவான் இறக்கி இருந்த மனிதர்களே அல்லாஹுடைய பயத்தால் இந்த மலைகள் எல்லாம் தூள் தூளாக இந்த உதாரணத்தை மனிதர்களே உங்களுக்கு இந்த உதாரணத்தை சொல்றோம் ஏன் தெரியுமா நீங்கள் சிந்திப்பதற்காக கொஞ்சம் யோசி என்ற கல் என்னுடைய இருதயம் மழக்கல்ல விட கடினமாயிட்டா மழக்கல்ல விட கடினமாயிட்டா மழைக்கு ஒரு திறக்கப்பட்டு இந்த மலை வடிக்கும் என்றா ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு இறக்கப்பட்ட ஏ இன்னும் பயப்படாம வாழ்றேன் அல்லாஹ் சொல்